செந்தமிழின் சொல்லெடுத்து, நற்றமிழின் நாரெடுத்து, முத்தமிழின் முத்தெடுத்து கோர்த்து செய்த என் சொல்லை சொல்லத் துடிக்கும் என் குலதெய்வமாம் என் நாவினிற்கும் தாயாம் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் தலைவணக்கம். எனது பெயர் ப. ஹரிஹரன். வடமலப்பட்டி ஊரை சேர்ந்தவன். கோத்திரம் காருடையான் கோத்திரம். நம் தாய் சங்கம் தந்த பல தலைப்புகளில் நான் இன்று பேச எடுத்த தலைப்பு ருக்மணி லட்சுமிபதி அம்மையாரை பற்றி தான். இந்த தலைப்பை எடுத்ததற்கு ஒரு தனி காரணம் உண்டு. ருக்மணி லட்சுமிபதி அம்மையாரின் வரலாற்றில் மிக தனிப்பட்ட வரலாறு. அவர் மருத்துவ கல்வி படிக்க வேண்டும் என்பதற்காக பல போராட்டங்களை சந்தித்து அதில் வெற்றி கண்டு மருத்துவ கல்வி கல்லூரிக்குள் நுழைந்தவர். நானும் அதே போல் பல போராட்டங்களை சந்தித்து மருத்துவக் கல்லூரியில் நின்று கொண்டிருக்கும் ஒரு மருத்துவ மாணவன் என்பதனால் ருக்மணி அம்மையாரை மேல் ஒரு தனி ஈர்ப்பும் ஈடுபாடும் வந்து இந்த தலைப்பை பற்றி தான் இன்று பேச வேண்டும் என்று முடிவு செய்து பேச துவங்கியுள்ளேன். ருக்மணி லட்சுமிபதி அம்மையாரை பற்றி சுருக்கமாக கூற வேண்டும் என்றால், இவர் பெண்மையின் பெருமையை தாங்கியவர், பெரும் துணிச்சல் கொண்டு போராடியவர், சுதந்திர போராட்ட களத்தில் சீறி பாய்ந்த சுடர் விளக்காய் நின்றவர். ருக்மணி அம்மையாரின் வரலாற்றை படிக்க படிக்க என் உடலெல்லாம் சிலிர்த்து போனது, மனம் வியந்து விட்டது. 1892ஆம் ஆண்டு சூடாமணி அம்மையாருக்கும் சீனிவாசராவ் ஐயா என்ற இருவருக்கும் அழகான தம்பதியருக்கு பிறந்த ஒரு அற்புதமான பெண் குழந்தை ருக்மணி அம்மையார். பெண் கூந்தலுக்கு மணம் உண்டா இல்லையா என்று பேசி நகைத்த காலகட்டத்திலேயே பட்டப்படிப்பு வரை படித்த பெருமைக்கு சொந்தக்காரர் நம் ருக்மணி அம்மையார். இவர் தன்னுடைய இளங்கலை பட்டப்படிப்பை சென்னை கிறிஸ்துவ பெண்கள் கல்லூரியில் படித்து முடித்து 1911ஆம் ஆண்டு மருத்துவக் கல்லூரியிலும் அடியெடுத்து வைத்துள்ளார். தன்னுடைய போதாத காலம், குடும்ப சூழ்நிலை, மருத்துவக் கல்லூரியை கல்வியை படித்து முடிக்க முடியாமல் வெளியேறினார். இவருடைய தலையாய குறிக்கோள் என்னவென்றால் பெண் கல்வி, பெண் விடுதலை, பெண் சுதந்திரம்தான். அதற்காக ஜப்பான் நாட்டில் நடந்த ஒரு மிகப்பெரிய மாநாட்டில் கலந்து கொண்டு பெரும் உரையாற்றி வந்தார். தேவதாசி முறையை ஒழிக்க பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டார். சுதந்திர போராட்டத்தில் இவருடைய பங்கு அளப்பரியது. காந்திய வழியை இவர் பின்பற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அகிம்சை வழியில்தான் போராட வேண்டும் என்று தானும் முன்மொழிந்து அதில் வழிநடந்து சென்றார். இவருடைய போராட்ட பணியை, போராட்ட பாதையை எங்கிருந்து துவங்கினார் என்று பார்த்தோமானால், ஒரு சாதாரண தொண்டனாக இருந்துதான், ஒரு அடிப்படை தொண்டனாக இருந்து பெரும் கிளர்ச்சியை ஏற்படுத்தியவர் ருக்மணி அம்மையார். இவர் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் ஒரு அடிப்படை தொண்டனாக சேர்ந்து பின்பு இந்திய மாதர் சங்கத்தின் உறுப்பினராக சேர்ந்தார். இவருடைய போராட்ட குணத்தையும் ஈடுபாடையும் கண்டு வியந்த சங்க உறுப்பினர்கள் இவரை 1924ஆம் ஆண்டு பாரத மகா மண்டல சங்கத்தின் சென்னை கிளையின் செயலாளராக்கிவிட்டனர். பின்பு இதைத் தொடர்ந்து 1927ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் நடைபெற்ற பாரிஸ் தலைநகரத்தில் நடைபெற்ற பெண் வாக்குரிமை போராட்டத்தில் கலந்து கொண்டு பெண்களுக்கு வாக்குரிமை எத்தனை அடிப்படையானது என்பதை உரைக்க உரைத்துவிட்டு வந்தார். பின்பு 1928ஆம் ஆண்டு மகளிர் காங்கிரஸ் கட்சியின் செயலாளரானார். அதைத் தொடர்ந்து 1930ஆம் ஆண்டு அம்மையாரின் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு உப்பு சத்தியாகிரகம். வேதாரண்யத்தில் நடந்த உப்பு சத்தியாகிரகத்தில் பெண்கள் கூட்டத்தின் தலைவியாக நின்று தலைமை தாங்கி அந்த போராட்டத்தை வழிநடத்தி அந்த போராட்டத்தில் வெற்றியும் கண்டு கொடுத்தார் நம் ருக்மணி அம்மையார். அந்த போராட்டத்தில் அம்மையாருக்கு குவிந்த பாராட்டுக்கள் ஏராளம் ஏராளம். அந்த போராட்டத்தின் வெற்றி அம்மையாரின் வாழ்க்கையில் பெரும் வலுவூட்டி அவரை மேலும் முன்னேற்றியது. அதைத் தொடர்ந்து 1931ஆம் ஆண்டு திரு ஜவஹர்லால் நேரு அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க நமது சென்னை மாநகரத்தில் திருவல்லிக்கேணியில் வானரப்படை என்ற ஒரு இயக்கத்தை தொடங்கினார். அந்த வானரப்படை இயக்கத்தில் பல இளைஞர்களை தன் கூட்டத்தில் ஒன்று சேர்த்து கொண்டு அவர்களின் மனதில் போராட்ட குணத்தையும் உணர்வையும் அந்த தாகத்தையும் விதைத்துள்ளார். அந்த வானரப்படை சுதந்திர போராட்டத்தில் பெரும் பங்கு வகித்தது. அதைத் தொடர்ந்து 1934ஆம் ஆண்டு இந்திய சட்டப்பேரவையில் உறுப்பினரானார். அதைத் தொடர்ந்து 1937ஆம் ஆண்டு முதல் 45ஆம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் சட்டசபையின் சபாநாயகராக பணியாற்றியுள்ளார். ராஜாஜி அவர்களின் அமைச்சரவையின் கீழ் இருந்த சட்டசபையின் சபாநாயகர். இதில் குறிப்பிடத்தக்க ஒரு சிறப்பு என்னவென்றால், இந்தியாவின் முதல் பெண் சபாநாயகர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரர் நம் ருக்மணி லட்சுமிபதி அம்மையார் தான். இதைத் தொடர்ந்து 1947ஆம் ஆண்டு நம் இந்திய திருநாடு சுதந்திரம் அடைந்த ஆண்டு, 1947ஆம் ஆண்டு சுதந்திரம் அடைந்த ஆண்டு இந்தியாவின் முதல் பெண் அமைச்சர் என்ற பெருமைக்கு சொந்தமானார். இவர் எடுத்த துறை சுகாதாரத்துறை. சுகாதாரத்துறையின் அமைச்சராக பணியாற்றி பெரும் சிறப்புகளை வகித்தார். இத்தனை பெருமைக்கு சொந்தக்காரரான நம் ருக்மணி லட்சுமிபதி அம்மையாரை பாராட்டி நம் இந்திய திருநாடு செய்த சிறப்புகள் என்னவென்றால், 1992ஆம் ஆண்டு நம் ருக்மணி லட்சுமிபதி அம்மையாரின் பெயரை சென்னையில் ஒரு பிரபலமான சாலைக்கு சூட்டியது. தொடர்ந்து 1997ஆம் ஆண்டு அம்மையாரின் புகைப்படமும் ருக்மணி லட்சுமிபதி என்ற பெயருடன் அஞ்சல் தலை வெளியிட்டுள்ளது. இத்தனை பெருமையும் புகழுக்கும் சொந்தக்காரர் நம்முடைய ருக்மணி லட்சுமிபதி அம்மையார். காலத்தை வென்றாலும் காலனை வெல்ல முடியாது என்பார்கள். அதேபோல் நம்முடைய ருக்மணி லட்சுமிபதி அம்மையாரும் 1951ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 6ஆம் தேதி இயற்கை எய்தினார். அவருடைய இறப்பு மரணம் இந்தியாவை, நம் தமிழகத்தை குறிப்பாக பெரும் துயரத்தில் ஆழ்த்தியது. அவர் மாண்டாலும் அவருடைய செயலும் அவருடைய நினைவும் மக்கள் மனதிலும் இந்த மண்ணிலும் என்றும் மறந்து போகாது என்பது உறுதியாக கூறுகின்றேன். அம்மாவின் தன்னலமற்ற உழைப்பும் உறுதியான செயலுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் இங்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படிப்பட்ட ஒரு தேச தலைவியை பற்றி நான் தெரிந்து கொள்ள எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை தந்த தாய் சங்கத்திற்கும் எனது மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.